வணக்கம் என்னாரே நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. மாமா முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்களே. காரணம் என்னென்னா, இந்த பிரச்சனைக்கு ஓரளவு முற்றுப்புள்ளி வச்சா மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதாவது சூர்யா கிட்டேருந்து சம்மதம் வாங்கிட்டேன். இனிமே அவளுக்கு வந்து வீடு பிடிச்சி கொடுக்குறது இதோட ரைட்டு. இதுக்கப்புறம் அவள் அதை வாங்கி கேட்டா இதை வாங்கி கேட்டா பலசரக்கு ஜாமான், மீன், கறி எதுலேயும் தலையிடக்கூடாது. வீடு பிடிச்சி கொடுங்க. கொடுக்கறதோட உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. பப்புவை போய் நம்ம விடுறோமா? அவள் கோயம்புத்தூருக்கு நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறது, இல்லை வேறு ஏதாவது விழாக்கு போட போகிறது, இல்லை வேறு எங்கேயாவது நாங்கள் டூர் போனாலோ பப்புவை பார்த்துக்கிறணும். சிம்பிள். அதாவது ரொம்பலாம் போட்டு சுமியை கஷ்டப்படுத்தவே விரும்பலை. ஜஸ்ட்டு வந்து எங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் யூடியூபர், வெளியே போகணும், நாலு இடத்துக்கு வீடியோ போடுவோம், பல விழாக்கள் போட வேண்டியது இருக்கும், இல்லைன்னா விருது வழங்கும் ஃபங்க்ஷனுக்கு போவோம், கோர்ட்டுக்கு போவோம் மெயினாக. இதெல்லாம் வரும்போது பப்புவை வந்து பார்த்துக்கிறதுக்கு அவங்க அம்மாவை அங்கேருந்து கூப்பிட்டு வந்து வச்சுட்டு போகிறதுக்கு, ஏன்னா போன தடவையுமே வந்தப்போ அந்த அம்மா ஏற்கனவே கர்ப்பப்பை இறங்கின பொம்பளை, அது போக கண்ணு வேறு ஆப்ரேஷன் பண்ணி அதுவுமே ஃபெயிலியராக போய் ஒரு பக்கம் கண்ணு ஒழுகிக்கிட்டே கிடக்கு. இப்படி உள்ள ஒரு வயசான தாயை கஷ்டப்படுத்த வேணாம். அதனால் சுமி என்ன பண்ணுறாங்க, தனியாக வந்து இருக்கிறேங்கிறாங்கல்ல, அச்சு இருக்கான், பப்பு ஏற்கனவே அங்கே வளர்ந்த பிள்ளை தான். அதனால் பப்புவை பார்த்துக்கிட்டு சுமி பேசாமல் வீட்டில் இருந்துக்கிறட்டும். எப்பயும் இல்லை, ரெகுலராக வேணாம். நானும் இறங்கி வர்றேன், அவளையும் கொஞ்சம் இறங்கி வர சொல்லுங்கள். ரெண்டு பேருமே வந்து நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அதை எதுக்கு நான் பப்புவை பார்க்கணும்? ஏன்னா இப்போ அடுத்து என்ன நடக்கும், ஒரு 4 பேர் கமெண்ட் போடுறவன் போவேன். யாருக்கு? சுமிக்கு. அதை எப்படி அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நீ ஒத்துக்கிறலாம்? அவளே வந்து வந்தவ வப்பாட்டி கூத்தியா, அவ பேச்சை கேட்டுக்கிட்டு இவர் ஆடுறாருன்னா நீ எதுக்கு சுமி எதுக்கு ஒத்து ஊதுற? அதெல்லாம் பார்த்துக்கிறத சுமி, உனக்குன்னு ஒரு கெத்து இருக்குது, உனக்குன்னு ஒரு சொல்கிறவங்க யாரும் வந்து 10 காசு கொடுக்க போகிறது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிறணும். இது ஏன் வருமானம் தான். அதுக்காக வந்து நான் சூர்யா கிட்ட போய் கெஞ்சியோ கூத்தாடியோ அவள் கையில் காலில் விழுந்தோ இதுக்கு நான் சம்மதம் வாங்கலை. எனக்கும் மனசாட்சி இருக்குது, அவளுக்கும் மனசாட்சி இருக்குது. ரெண்டு பேருமே சேர்ந்து கலந்து அப்பா இங்கே வா, இந்த பிரச்சனையை வளர்க்க வேணாம். அடுத்தடுத்து வந்து நம்மளுக்கு நிறைய வேலைகள் கிடக்கு, நிறைய அடுத்தடுத்து மன உளைச்சலை நம்ம மேலே ப்ரெஷரை நம்மளே திணிச்சுக்கிற வேணாம். ஒரு சாதாரண விஷயம், எவ்வளவோ காசு நம்ம வந்து சம்பாரிச்சிருக்கோம். ஒன்றுமே இல்லாமல் பிச்சைக்காரவங்க மாதிரி வந்தோம். கோயம்புத்தூரில் எங்களுக்கு குண்டாசு போட்டு நாங்கள் 10 மாதம் அவள் ஒரு வருஷம் இருந்துட்டு வந்தப்போ 5 காசு நயா பைசா கிடையாது. அப்போ யார் உதவி பண்ண? என் சகோதரிகள் ஓவியாஸ்ரீ, அப்புறம் தோழி மியா, அப்புறம் இன்னும் நண்பர் என் தம்பி கோவை கார்த்தி, இன்னும் வந்து பேர் சொல்ல நிறையா பேர், என்ன லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். அப்படி பேருமே வந்து உதவி செஞ்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த நிலமையில வந்து நிற்கிறோம். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு நன்றி கடனாக இருக்கிறோம். இன்றைக்கி அவங்கள நம்ம மறக்கலை, எப்பயுமே அவங்க நம்ம நினைவில் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதை மாதிரி இப்போ சமீபத்தில் நடந்த விஷயங்கள்லையும் மெர்சிமா, தீபா பிள்ளை, இன்னும் நிறைய சகோதர சகோதரிகள் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மைதீன், நம்ம என் மாப்பிள்ளை மைதீன், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். நம்மளுக்கு எப்பயுமே நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது செய்கிறதுக்கு ஒரு 4 பேர் எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் இந்த விஷயத்தில் சுமிக்கு நீ ஹெல்ப் பண்ணு.
இதனால் ஒன்றும் கெட்டு போகிறது கிடையாது. விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை. ஒரு நல்ல ஒரு உதவி தானே. அதுவும் யாருக்கு செய்கிற? வேறு யாரோ மூணாவது மனுஷியா கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை விட்டு அதாவது உனக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்த ஒரு ஜீவன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு செய்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு. உடனே அவன் வந்து என்ன சொன்னா, ஏங்க அவள் உங்களுக்காக வாழ்ந்தால் பரவாயில்ல, நேற்று முத கொண்டு பார்க்குறோம் அவன் சுகைலுங்கிறவன் தான் அங்கே ஸ்பேனராக இருக்கான். நேற்றே நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வர அனுப்பிட்டாங்க, சுகைல் தான் அங்கே ஸ்பேனராக இருக்கேன். இந்த அம்மா போய் அவன் ஐடியில் போய் என்னவனே மன்னவனே தென்னவனேன்னு கமாண்டு போட்டது எல்லா விஷயங்களும் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக எங்கள் காதுக்கு வரத்தான் செய்யுது, எங்கள் பார்வைக்கு வரத்தான் செய்யுது. அதை பூரா எனக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டினான். அவள் உனக்காக இருந்தால் பரவாயில்லடா, அவளே வந்து சுகையில் சுகைலுங்கிற இருக்கிறா. அப்படி உள்ளவங்கிட்ட வந்து வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லு, வீட்டு வாடகை கொடுக்க சொல்லு, கறிமீனை வாங்கி கொடுக்க சொல்லு. அப்போ காசுக்கும் கறிமீனுக்கும் நீ வேணும் கணவனா, கள்ள புருஷனா அவனா? அவன் எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துக்கிட்டு நீ நான் சொல்கிறத மாத்திரம் செய்ய சொல்லு, நான் 50 ரூபா இல்லை 1 லட்ச ரூபா தர்றேங்கிறான் சூர்யா. அதாவது பப்புவை விடுறதை பார்த்துக்கிறது, அதுக்கு ஒரு 50,000 ரூபா. அதே மாதிரி சுகைலுங்கிறவன்ட்ட இருந்து ஸ்பேனர் எடுத்துடணும், அவன் கூட எந்த தொடர்புலையும் இருக்கக்கூடாது. அவனுக்கு போய் இவ கமெண்ட் போடுறதோ இவன் வந்து அங்கே சுமியோடைய லைவில் ஸ்பேனராக வர்றதோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நானே வீட்டுக்கு எல்லா பொருள்களும் வாங்கி போட்டு, சாமா எது பருப்பு அரிசி இன்னும் என்னென்ன வேணும் எல்லாம் வாங்கி போட்டு, பாத்திரம் பண்டம் எல்லாம் வாங்கி போட்டு நானே இன்னொரு 50 ரூபா தர்றேன். இதற்கெல்லாம் அவள் தயாரா இருந்தால் உனக்காக விசுவாசமாக இருக்கணும். நான் இருக்கேன் பத்தியா உனக்காக. இப்போ 6 வருஷமாக என் அடுத்த ஆம்பளையோடைய மூச்சு காத்தாது என் மேலே பட்டிருக்குமா? அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு கண்ணியமாக ஒரு உத்தமியாக ஒரு உனக்குன்னு ஒருத்தியாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ல. இதை மாதிரி அவளை இருக்க சொல்லு, ஒன்றுமே இல்லை, நானே உன்னை விட்டு விலகி ஓடிடுறேன். இலுப்பூருக்கு போகிறேனோ தாராபுரம் போகிறேனோ திருப்பூருக்கு போகிறேனோ அது எனக்கு தெரியாது. நீ உன் குடும்பத்தோட உன் பொண்டாட்டி நான் சொன்னதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு சுகைலுங்கிற பேரே எடுக்கக்கூடாது, அவனுக்கு கமாண்டு போடக்கூடாது. அதே மாதிரி அவன்கிட்ட இருக்க ஸ்பேனரை பிடுங்கணும், பப்புவை நம்ம எங்கேயும் போகிறோமா வர்றோமா பார்த்துக்கிறணும். இதெல்லாம் செஞ்சுட்டா உன் குடும்பத்தை உன்கிட்டே நான் ஒப்படைச்சிடுறேன், உன் சுமிக்கே உன்னை நான் தாரவாத்து கொடுத்துட்றேன், நான் விலகிக்கிறேன், இதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்ட்டா. எனக்கு பரிபூர்ண சம்மதம்ட்டேன். ஆனால் இதில் இன்னும் ஒரு சிக்கல் இருக்குது, சுமி இதுக்கு சம்மதிக்கவே மாட்டான். ஏன்னா சுமியோடைய நினப்பு பூரா வேற மாதிரி இருக்குது, அது எனக்கும் தெரியுது, கண் கூட பார்த்தாலே புரியுது. இருந்தாலும் அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்குறேன். இப்பயும் சுமிக்கு சொல்கிறேன், சூர்யா சொல்கிற விஷயம் உனக்கு அவள் திருப்பி ஒரு வாழ்க்கை பிச்சை போடுறதுக்கு தயார் ஆயிட்டான். ஏன்னா நீ வந்து ஒரு காலத்தில் நான் இப்போ நீ எல்லாரும் கேட்கலாம், என்னது வப்பாட்டி வாழ்க்கை பிச்சை போடுறாளா, இவ யார் வாழ்க்கை பிச்சை போட, அதுவும் கட்டின பொண்டாட்டிக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் இப்போ உள்ள சூழ்நிலையில் நான் வந்து சூர்யாவோட கண்ட்ரோலில் தான் இருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எனக்கு இப்போதைக்கு அவள் உடல்நிலையை பார்த்துக்கிறது, மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்குறது, எனக்கு 3 வேளை நல்லா சாப்பாடு சமைச்சு கொடுக்குறது, எல்லா வகையிலையும் அவள் எனக்கு உறுதுணையாக ஒரு தோழிக்கு தோழியாக, துணைவிக்கு துணைவியாக, மனைவிக்கு மனைவியாக எல்லா இன்ப துன்பத்திலையும் கலந்துக்கிட்டு இருக்கா. அப்படிங்கும்போது அவளை கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்க போகிறது கிடையாது. இப்பயும் நான் ஒரு முழு மனசோட சொல்கிறேன், அவள் உனக்கு வாழ்க்கை பிச்சை போட தயாராகிட்டான். நீ அதுக்கு சம்மதிச்சா இந்த நாங்கள் சொன்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கெல்லாம் வா, ஒத்துவா. இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, வீடு பிடிச்சி தர்றேன். அதுக்காக வந்துக்கிட்டு இதெல்லாம் செஞ்சாதான் வீடு, இல்லைன்னா அட்வான்ஸ் கொடுக்க மாட்டேன், வாடகை கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் பேச மாட்டேன். வாடகையிலையும் நான் பாதி பாதி உனக்கு தர்றதுக்கு தயார். 10,000 ரூபாய்க்கு நீ வீடு பிடிச்சா 5 ரூபா நான் தர்றேன், 6,000 ரூபாய்க்கு வீடு பிடிச்சா 3 ரூபா நான் தர்றேன். எல்லாத்துக்கும் நான் ரெடியாக தான் இருக்கேன். அதே நேரம் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற பத்திரத்தில் என்னோட பேரை மட்டுமே, அதாவது சூர்யா கூட நேற்று சொன்னேன், நம்ம 2 பேர் பேரையும் போட்டு பத்திரம் போடுவோம், அதில் வந்து நாளைக்கு ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணாலோ, யார் சுமி திருப்பி வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்னையவோ உன்னையவோ திட்டுனாலோ, சுகையில் புச்சுக்குட்டி லவ்யூன்னு சொன்னாலோ, உடனே வீட்டு ஓனர்கிட்ட சொல்லி பத்திர பணத்தை வாங்கிட்டு அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொன்னான். நான் சொன்னேன், அந்த மாதிரிலாம் நடக்காது, முழுக்க முழுக்க இதுக்கு நான் பொறுப்பு, பத்திரத்துலேயும் என் பேர் தான் இருக்கும், சூர்யா பேர் வேணாம், சுமி பேர் வேணாம், சிக்காங்கிற என் பேரை போட்டு சிக்கந்தர் சா சன்னாப் சாவுல மீது அப்படின்னு சொல்லி போட்டு பத்திரத்தை ரெடி பண்ணுவோம். நாளைக்கு சுமி நாளையோ இல்லை வேறு சூர்யா ஒரு நாளைக்கு திடீர்னு என்ன பண்ணுவா, நல்ல மூடில் இருப்பான், திடீர்னு போதையை போட்டு போய் இந்த எங்கள் அம்மா வீட்டில் வச்சு தகராறு பண்ணால இங்கே பாத்தியா ஓதுற அன்னைக்கு இதை மாதிரியோ, இல்லை நானும் என் மகனும் பாண்டிச்சேரிக்கு போனோம் பாருங்கள், அந்த நேரம் போய் என் வீட்டில் போய் அங்கே போய் கூடல் நகரில் போய் தகராறு பண்ணால அதை மாதிரியோ ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அதனால் என் பேர்லேயே முழு பத்திரத்தையும் எழுதி அதில் கையெழுத்தை வந்து நானே போட்டு வீட்டு ஓனர்கிட்ட நானே டைரெக்டாக பேசி வீட்டு ஓனர் யாருங்கிறத கூட சுமிக்கிட்ட காட்ட போகிறது கிடையாது. அட்வான்ஸ் கொடுக்க போகிறது நான் தான். நாளைக்கு ஏதாவது வில்லங்கம் பண்ணான்னால என்கிட்ட தான் பணத்தை கொடுக்கணும். அது போக என்னையவோ சூர்யாவையோ அவதூறாக இனிமேல் மீடியாக்குள்ளே பேச, இன்னும் திடீர்னு கதவு திறக்குது, திடீர்னு மூடுது, ஏதோ ஆதி கீதி வந்துருச்சா உள்ளுக்குள்ளே. இன்றைக்கி வேறு நான் பப்பு வேறு கூட்டு வரல, வீடு பார்க்க போகிறேங்கிறதுனால பப்பு விட்டுட்டு வந்தேன். நானும் 2-3 தடவை நோட் பண்ணுறேன், கதவு உள்ளே போகுது வெளியே வருது, உள்ளே போகுது வெளியே வருது. சரி விடுங்க, ஏதோ காற்றுக்கு ஆடும், விட்டுருங்க பரவாயில்ல. அதனால் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஏன் கைப்பட பத்திரத்தை எழுதி கையெழுத்து போட்டு இதில் வந்து நாளைக்கு என்னையவோ சூர்யாவையோ அவதூறாகவோ கெட்ட வார்த்தைகளோ மீடியாவில் உட்காந்துட்டு பேசக்கூடாது. குறிப்பாக எங்களையோ எங்கள் கமாண்டு பண்ணுறவங்களையோ, மெயின் இன்னொரு விஷயத்துக்கு வந்துடுறேன், தேவையில்லாமல் கமாண்டு பண்ணுறவங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டு போடக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு நல்லவங்களும் இருப்பாங்க, எங்கள் நலம் விரும்பிகள் இருப்பாங்க. யாராவது வந்து கமெண்டில் வந்து அண்ணே உங்கள் வாழ்க்கை சூர்யா கூட இருந்தால் தானே நல்லா இருக்கும், அண்ணே நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கு அங்கே போயிடாதீங்கண்ணே, சுமி உங்களுக்கு துரோகம் பண்ணுது அப்படி இப்படின்னு போடுறவன் 1000 போடுவேன். அது பொம்பளை பிள்ளையாக இருக்கட்டும் ஆம்பளைகளாக இருக்கட்டும், அது அவங்கவுங்க விருப்பம். அதை வந்து நீ வந்து அவங்க விமர்சனங்களை தாங்கணும். நீ அதை விட்டுட்டு அவங்களுக்கு உட்காந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு நீங்களும் உங்கள் புருஷங்களை இப்படி தான் கூத்தியா கூட விட்டவளுகளா, நீங்கள் ஏன்டா அப்படி போய் பேசுகிறீங்க, உங்கள் பொண்டாட்டிகளை இப்படி தான் ஊர்மையை விட்டீங்களா, இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. உனக்கு மெயின் கண்டிஷன் 3 3 தான். இதுக்கு சிம்பிள், பப்புவை பார்த்துக்கிறணும். ரெண்டாவது கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறத அவாய்ட் பண்ணணும். மூணாவது வீடியோக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என்னையவோ சூர்யாவையோ அவதூறு பேசக்கூடாது. சிம்பிள். இந்த மூணே மூணு கண்டிஷனுக்கு மாத்திரம் நீ ஓகேன்னு சொன்னேன்னா அடுத்த நிமிஷம் வீடு பார்க்க நான் தயார். இப்போயுமே இந்த பேண்ட்டு சட்டை போட்டு ரெடியாக தான் வந்திருக்கேன். இப்படியே 2-3 வீடு நேற்றே OLXல பார்த்தேன். ஃபோன் நம்பர் கொடுத்தேன். நாங்கள் யூடியூபருங்க, இந்த மாதிரி நான் ரவுடி பேபி சூர்யா, டிக்டாக் சூர்யா அவங்க கூட தான் நான் இருக்கேன். என் மனைவிக்கு தான் வீடு. இப்போ என் கூட சுமிங்கிறவங்க அவங்களுக்கு தான் வீடு. என் மகனும் அவங்களும் தான் இருக்க போகிறாங்க. கண்டிப்பான முறையில் அவங்க வீடியோ போடுவாங்க. ஆனால் ஆபாசங்கள் எதுவும் பேச மாட்டாங்கங்க. அவங்களுக்கும் நிறைய திறமைகள் இருக்குது. பல கெட்டப்கள் போட்டிருக்காங்க. ஷார்ட்ஸு ரீல்ஸ் எல்லாம் பாருங்கன்னு சொல்லி 2-3 சாம்பிளுக்கும் அனுப்பி விட்டேன். அவங்களும் பார்த்துட்டு வாவ் சூப்பர் எக்ஸலண்ட் அருமையாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு இவங்க இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்க, இவங்களை வர சொல்லுங்கள், எங்களுக்கே உங்களை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லி சுமியை பற்றி அவ்வளோ புகழ்ந்து தள்ளுறாங்க. யார்? வீட்டு ஓனர். அந்த அளவுக்கு இப்போ ஏன்னா சொல்லாமல் கொள்ளாமல் நாங்கள் பாட்டுக்கு நான் டூ வீலர் கன்சல்ட்டிங்காக இருக்கேன். என்னை தெரியாத ஆளுகளே கிடையாது. உலகம் பூரா கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு தெரியுது, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தங்கச்சிமார்களுக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டு ஓனருக்கு எனக்கு தெரியாமல் இருக்குமா? நான் போய் ஒரு டீ கடையில் போய் ஒரு டீ குடித்தா கூட நீங்கள் தானே அந்த கிரேட் சிக்கா, நீங்கள் தானே அந்த யூடியூபரு, நீங்களும் டிக்டாக் சூர்யா 2 பேரும் சேர்ந்தானே வீடியோ போடுறீங்க, வாங்கினே ஒரு செல்ஃபி அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் ஒரு பட்டி தொட்டி எங்கும் ஏன் ரோட்டில் போகிற பிச்சைக்காரன் கூட எங்களை பார்த்தா ஆளை கண்டுபிடிச்சிடுறாங்க கரெக்டாக. இவங்க தானே யூடியூபரு, நீங்கள் தானே சிக்கா மாமா அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே இல்லைங்க. என் தலைமையில் சத்தியமாக சொல்கிறேன், போன வாரம் ஒரு விஷயமா நகைக்கடை பஜாருக்கு போனோம். உடனே நகை வாங்கன்னு நினச்சிடாதீங்க, பழைய கடன் இருந்துச்சு, அதை அடைக்கிறதுக்காக போகிறோம். அப்போ வந்து மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட தான் அந்த கடை இருக்குது, நாங்கள் வாங்குகிற கடை. அப்போ நாங்கள் டூ வீலர் நிப்பாட்டிட்டு ஹெல்மெட் போட்டிருந்தேன். அப்படியே ஹெல்மெட்டை கலட்டுறேன். மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி பார்த்துட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுகள் ஒரு 50-60 பேர், ஒரு பஸ்ஸு நிறையா வருவாங்க தெரியுமா, 50-60 ஸ்டூடெண்ட்ஸு அப்படியே இறங்கி அப்படியே வரிசையாக அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்து ஒரு 15-20 பொம்பளை பிள்ளைங்க, பூரா ஸ்டூடெண்ட் பிள்ளைங்க, மாமா சிக்கா மாமா ஹாய் மாமா அப்படின்னு சொல்லி என்னை அங்கேருந்து பார்த்துரு. ஹெல்மெட்டு போட்ட வரைக்கும் தெரியல. ஹெல்மெட்டை கலட்டினோன்னே நீங்கள் தானே அவர், ரஜினிகாந்த் மாதிரியே இருப்பீங்களே, சிக்கா அங்கிள் நீங்கள் தானே, ரஜினி அங்கிளுக்கு அடுத்து நீங்கள் தானே சொல்லி என்னை அவ்வளோ தூரம் சுற்றி செல்ஃபி கிட்டத்தட்ட 20-25 பேர் செல்ஃபி எடுத்தாங்க. ஆக உலகத்தில் எங்களுக்கு தெரியாதவங்க யாரும் இல்லை. இப்போ நாங்கள் பொய் சொல்லி போய் இப்போ போய் வீடு பிடிக்கிறோன்னு வைங்களேன், நான் ஒரு ஆட்டோ கன்சல்ட்டிங்க, நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், என் பொண்டாட்டி ஹவுஸ் ஒய்ஃபு, நடக்காது, வீடு கிடைக்காது. 10 பொய்யை சொல்லி ஒரு வீடை பார்க்குறதுக்கு ஒரு உண்மையை சொல்லி வீடை பிடிப்போம். அந்த கருத்தில் தான் நான் துணிஞ்சு கேட்டேன். சரின்ட்டாங்க. உங்களை தெரியுங்க, நீங்களும் டிக்டாக் சூர்யா கூட இருக்கிறவர் தானே, நீங்கள் சரியான பிரபலமாச்சே, உங்கள் ஒய்ஃபுக்கு தானே, தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டு ஓனர் ரொம்ப சிவப்பு கம்பளை விரித்து ஆரத்தி எடுத்து எங்களை கூப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு இப்போ நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கேன். நான் இரட்டிப்பு மகிழ்ச்சி எனக்கு. இந்த விஷயத்தை நான் காலையிலே வந்து சுமிக்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். எப்பா நீ ஒரு யூடியூபரு, எல்லாம் சொல்லிட்டேன், உன்னுடைய வீடியோக்களையும் அனுப்புனேன். பார்த்துட்டு அவங்க நீ எப்போ வருவ, எப்போ உங்கள்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹவுஸ் ஓனர் அப்படின்னு ஒன்று அவளுக்கு ஒரே சந்தோஷம். சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டா. இப்போ வேணாப்பா, சாயங்காலம் 4 மணிக்கு மேலே போவோம். இப்போ எனக்கு இன்னும் ஒரு சில வேலை இருக்குது, நான் போய் வீடெல்லாம் முதல் பார்த்து வச்சுட்டு நான் பேசிட்டு வர்றேன், அதுக்கப்புறமா வீடை பிடிப்போம் அப்படின்ட்டேன். இப்போ எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, பழம் நழுவி பாலில் விழுந்து அந்த பாலில் இருந்து பழமும் என் வாயில் விழுந்த மாதிரி இருக்குது. சூப்பரான ஒரு நல்ல ஒரு இது. தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. அதனால் என் விஷயத்தில் இப்போ ஆண்டவன் கதவை திறந்துட்டார். எனக்கு நேற்று வரைக்கும் நான் இருந்த மன உளைச்சலில் இருந்த சிக்கா வேறு, இன்றைக்கி வந்து ஹாப்பியாக இருக்கேன். அதனால் நான் போகிறேன், இப்போ வீடை பார்க்குறேன், சாயங்காலமே சுமியை கூட்டு போகிறேன். ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு இந்த வாரமோ அல்லது பிப்ரவரி 1ஆம் தேதியோ பாலை காய்ச்சிரோம். கரெக்டாக அடுத்த மார்ச் 1ஆம் தேதி உங்களுக்கு வீட்டு வாடகை டான்னு நைட்டு 12 மணி தாண்டி 1 மணிக்கெலாம் உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறிடும்ட்டேன் நான். வீட்டு ஓனருக்கு பரம திருப்தி. உங்களை தெரியுங்க, நீங்கள் தான் மதிப்பு மிக்க செல்வாக்கு மிக்க மனிதர் தானே, உங்களை தெரியாதா? பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப நேர்மையானவர், நாணயமானவருங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் நோ ப்ராப்ளம், நீங்கள் வாங்க. ஒரு நாள் முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, வாடகை எப்போ வேணாலும் கொடுத்துக்கங்கன்ட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது சூர்யா இதுக்கு சம்மதிச்சது, அதை விட முத்தரப்பு மகிழ்ச்சி. அதனால் எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி போய் முத்தரப்பு மகிழ்ச்சி வந்துருச்சு. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ஏதோ அந்த தூண்டில் கருப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்தேன். உண்மையிலே சொல்கிறேங்க, அந்த சாமி ஒரு சக்தியான சாமி தான். பரவாயில்ல, நான் நினச்சிட்டு வந்தது என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் மழை போல் வந்தாலும் எல்லாம் பனி போல் நீங்கிடணும் இறைவா தூண்டி கருப்பு சாமி அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்தேன். எல்லாமே நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. நேற்று பிரச்சனை நேற்றோடு முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி சுமிக்கிட்ட இருந்து ஒரே ஒரு வாக்கு மூலம் மாத்திரம் வேணும். என்னாண்டா ஒரு வீடியோ போட்டு, எப்பா சூர்யா இனிமேல் நான் வந்து பப்புவை பார்த்துக்கிறேன், நீங்கள் கோர்ட்டுக்கு போனாலோ கேஸுக்கு போனாலோ இல்லை விழாக்கு போட்டாலோ இல்லை எங்கேயாவது சாமி கும்பிட்றதுக்கு கணக்கம்பட்டி, பிள்ளையார்பட்டி, திருச்செந்தூர் இப்படி எங்கேயும் போனால் பப்புவை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒரு 4 கிரேவி பாக்கெட் மாத்திரம் வாங்கி போட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை கமிட்மெண்ட். ஏதோ பழசெல்லாம் மறந்துரு, ஏதோ நீ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி இல்லை அக்கா மாதிரி எப்படி வேணாலும் வச்சுங்க, ரெண்டு பேரும் இணை பிரியாத சகோதரிகளாக தானே இருந்தாங்க. ஏன் இதே பிரச்சனை வரும்போது பாண்டிச்சேரிக்கு வந்து என் மையன் பிரச்சனையாக போகும்போது ரெண்டு பேரும் ஒரே காரில் ஒன்றா வந்தவங்க தானே. அதே சூர்யாவுக்கு சுமி வந்து இது அதே சுமிக்கு படுத்த படுக்கையாக கிடந்தப்ப வாந்தி எடுத்துக்கிட்டு ஒரு தண்ணீர் ஆகாரம் நீர் ஆகாரம் கூட உள்ளே போகாமல் இருந்தப்ப சூர்யா தானே அவளை பார்த்து தேத்தி இன்றைக்கி அவள் இந்த நிலைமையில் உட்காந்துருக்கான. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார்? சூர்யா தானே. அன்னைக்கு அவள் காமெடி பண்ணி அவளை ஒன்றும் இல்லை சுமி, நாங்கள் இருக்கோம், குறிப்பாக நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லி அவளுக்கு வந்து எல்லாம் செஞ்சு பார்த்து அவள் பிள்ளைக்கு எல்லாம் செஞ்சதுனால தானே இன்றைக்கி சுமி இந்த நிலைமையில் இருக்குது.
அதனால் இந்த கொட்டடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல சகுனம்தான், எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா ஒரு நல்ல விசேஷம் வந்தால் தான் அப்படி இந்த கொட்டு சவுண்டுலாம் கேட்கும். அதனால் கொட்டடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என் வாழ்க்கையில் அபாய சங்கு முடிஞ்சு நல்ல ஒரு தாரத்தப்பட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. I am very very happy. ஓகேவா? ஈவினிங் 6 மணி லைவில் இதை விட நிறையா பேசுவோம். இப்போ நான் போய் வீடு பார்த்துட்டு வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? பாய்.